14லிருந்து 26வது ஸ்லோகம் வரைக்கும் உள்ளதை பாராயணம்.
திருச்சிற்றம்பலம்.
அந்தீகிருதே க்ஷணஸ்தூர்ணம்
தூர்ணம் மோகம் யாதோ நிருபாத்மஜः விசிந்த்ய தர்கியாமாச தைத்யமாயாம் த்விஜேஸ்வராः.
अदोत्थाय
அதோத்தாய மகாவீரः சஜ்ஜம் கிருத்வா தனுஸ்வகம் அவித்யன்னிஸ்தைர்பாணைர்திவ்யாஸ்திரைரபிமந்திரிதः. ஆக்னேயம் வாருணம் சௌம்யம் மோகனம் சௌரபார்வதம் விஷ்ணுச்சக்ரம் மகாச்சக்ரம் காலச்சக்ரம் ச வைஷ்ணவம். ரௌத்ரம் பாசுபதம் பிராஹ்மம் கௌபேரம் குலிசானிலம் பார்கவாதிபகுன்யஸ்த்ரான் பிராங்க்யுங்க்த ராகவ. தஸ்மின் தேஜசி சஸ்திராணி சாஸ்திராண்யஸ்ய மஹீபதே விலீனானி மகாக்ரஸ்ய கரகா இவ நீரதௌ. ததக்ஷணேன ஜஜ்வால தனுஸ்தஸ்ய கராஷ்யுதம் தூணீரம் சாங்குலித்ராணம் கோதிகாபிமஹீபதேः. தத்ருஷ்ட்வா லக்ஷ்மணோபீதः பபாத புவி மூர்ச்சிதः. அத கிஞ்சித் கரோ ராமः ஜானுभ्याமவனிं गतः. மிலிதாக்ஷோ பயாவிஷ்டः शङ्करं शरणं गतः. स्वरेणाभ्युच्छरन्नुच्चैर् शम्भोर्नाम सहस्रकम्. शिवं च दण्डवद्भूमौ प्रणनाम पुनः पुनः. पुनश्च पूर्ववच्चासीत् शब्दो दिङ्मण्डलं स्वनन्. शशालवसुधा घोरं पर्वताश्च सगम्भीरे. अदक्षिणेन शीतांशु शीतलं तेज आदयत्. उन्मीलिताक्षो रामस्तु यावत् यावत् प्रपश्यति तावद्ददर्श वृषभं सर्वालङ्कारसंयुतं. पीयूषमदनोद्भूत नवनीतस्य पिण्डवत् प्रोदस्वर्णं मरगदश्चाय शृङ्गत्वयां चितं नीलरत्नेक्षणं ह्रस्व खण्डकं बलभूषितं रत्नपल्यानसंयुक्तं நிபத்தம் ஸ்வேதசாமரைः. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
மழை வர போகுது நினைக்கிறேன்.
ராட்சசர்கள் எங்கிருந்தோ வந்து ஒரு மாயையை உண்டு பண்ணுறா அப்படிங்கிறதாக அவருடைய முதல்ல நினப்பு இருந்தது ராமபிரானுக்கு. அரக்கர்களுடைய மாயை ராட்சசர்கள் எந்த ரூபம் வேணாலும் எடுத்துகிட்டு வருவா. திடீர்னு இப்படி ஒரு பேரொழிய உற்பத்தி பண்ணிட்டு நேராக வராளோ அப்படின்னு எடுத்து உடனே எழுந்துட்டார். எழுந்து தன்னுடைய கோதண்டத்தை தாங்கிண்டார். அம்பரா துணியெல்லாம் மேலே போட்டுண்டு நேரம் அந்த இடத்துக்கு போயிட்டு இந்த அஸ்திரங்கள் எல்லாம் என்னென்ன அஸ்திரங்களை எல்லாம் பிரயோகம் பண்ணுறார் அப்படிங்கிறத சொல்ற. அஸ்திரம் அப்படிங்கிறது அந்த அம்பரா துணியிலிருந்து எடுக்கிற அந்த அம்புகள். அந்த அம்புகள் எப்படி வரும் அப்படின்னா, ராமபிரானுக்கு என்ன ஒரு வரம் கொடுத்துருக்கார் விஸ்வாமித்திரர். குறையாத அம்பரா துணி அப்படின்னா அந்த அம்பரா தூரீரபானம் அப்படிங்கிற அந்த அந்த அம்பரா துணியிலேருந்து ஒரு அம்பு எடுத்தார்னா இது அதுங்க போய் எதிரியை சம்ஹாரம் பண்ணிட்டு மறுபடியும் இந்த அம்பரா துணியிலே வந்து உக்காந்துரும். அதனால இந்த அம்பரா துணி குறையவே குறையாது. இதுக்கு பேர் அஸ்திரம். சஸ்திரம்னு ஒரு விஷயம் உண்டு. அது எது அப்படின்னா மந்திரங்களை அபிமந்திரித்து அதனால அந்த அஸ்திரங்களை பிரயோகம் பண்ணுறது. அதுலேயும் சகுனம் நிர்குணம்னு ரெண்டு இருக்குது. இந்த பலா அதிபலா மந்திரங்களால் அவருக்கு கிடைச்சது, அதாவது பலா அதிபலா மந்திரம் அப்படிங்கிறது ராமபிரானுக்கு எப்படி கிடைச்சதுங்கிறதுக்கு கம்பராமாயணத்தில் கரெக்டாக சொல்கிறார். எல்லாம் பிரம்மா தங்கிட்ட இருந்த அந்த மந்திரங்களை எல்லாம், விசேஷ அஸ்திர மந்திரங்களை எல்லாம், சஸ்திர மந்திரங்களை எல்லாம் விஸ்வாமித்திரருக்கு கொடுத்தார். இந்த விஸ்வாமித்திரர் இந்த உலகத்தை சம்ரட்சணம் பண்ணுறதுக்காக ராமன் அவதாரம் பண்ணாங்கிறதுக்காக அத்தனையும் தங்கிட்ட வச்சிருந்தாராம், அவருக்கு கொடுக்கணும்னு. ரொம்ப காலம் பொத்தி வைக்கப்பட்ட பொக்கிஷத்தை ராமபிரானுக்கு சொன்னார். ராமபிரான் விஸ்வாமித்திரருக்கு முன்னாடி வாய் பொத்தி அப்படி பவ்யமாக அந்த மந்திரங்களை எல்லாம் கேட்டார். தான் கேட்டது மட்டும் இல்லாமல் அந்த மந்திரங்களை எல்லாம் லக்ஷ்மண சுவாமிக்கும் அதை உபதேசம் பண்ணார்னு கம்பராமாயணத்தில் அழகாக அந்த வர்ணிக்கிறார். அப்படி பலா அதிபலா மந்திரங்கள், அதனால இருக்கிற சஸ்திரங்கள் இருக்கு இல்லையா, இதை தாங்கி இருக்கிறதுக்கு என்ன அப்படின்னா என்னைக்கும் இளமையாக இருப்பாளாம்.
அவளுக்கு பசிங்கிறதே இருக்காது, தாகம்ங்கிறதே இருக்காது. அவளை இரவு நேரத்தில் கூட ராட்சசர்கள் ஜெயிக்க முடியாது. அவள் தூங்கின்னு இருக்கிற நேரத்துக்கு கூட அவளை ராட்சசர்கள் ஜெயிக்க முடியாது. அழிவில்லாத நிலை உடையவர்களாக ஆயிடுறாள் அந்த பலா அதிபலா மந்திரங்களால், அந்த திவ்ய அஸ்திரங்களால். ஆக்னேயம், வாருணம், சௌமியம், சந்திர, அந்த சௌமியம்ங்கிறது சந்திர அஸ்திரம், மோகனம், சௌரம் அப்படிங்கிறது சூர்யாஸ்திரம், பர்வதாஸ்திரம், விஷ்ணு சக்கரம், மகாசக்கரம், காலச்சக்கரம் அப்படின்னு ஒரு லிஸ்டே போடுறார். ரௌத்ரம், பாசுபதம், பிராமம், குபேராஸ்திரம், வஜ்ராஸ்திரம், வாயு அஸ்திரம், பார்கவாஸ்திரம், இத்தனை அஸ்திரங்களை எடுத்து யார் மேலே பிரயோகிக்கிறார் அப்படின்னா, இந்த பேரொளி ஒன்று வந்தது இல்லையா, அதில் ராட்சசாலாம் இருக்காருன்னு சொல்லி மந்திரங்களெல்லாம் அபிமந்திரிச்சு ஒவ்வொன்றா விடுறார் உள்ள. அத்தனையும் என்ன ஆகுது அப்படின்னா, அந்த பேரொளிக்குள்ள பெரிய சமுத்திரத்துக்குள்ளே எப்படி மழைத்துளிகள்லாம் போனால் எப்படி அதனால அப்படியே ஆகர்ஷிக்கப்படுமோ, அதுபோல் அத்தனை அஸ்திரங்களும் அந்த ஒரு பேரொளியால் ஒரு சமுத்திரம் இருக்கு இல்லையா, அதுக்குள்ளே போய் எல்லாம் போயிடுது. இப்போ வந்தவர் யார் அப்படின்னா சாட்சாத் பரமேஸ்வரன் தான் அந்த பிரகாசமான பேரொளியாக முன்னாடி நிற்கிறாருங்கிறது ராமபிரானுக்கு முதல்ல தெரியலை. ஏதோ ராட்சசர்கள் நினச்சிண்டு அவர் அபிமந்திரிச்சு அனுப்பிச்ச அத்தனை அஸ்திர சஸ்திரங்கள் எல்லாம் சிவபெருமானுக்கு திருவடிக்கு புஷ்பங்கள் போல போய் சேர்ந்துருது. இதுக்குள்ளே இருக்கிறவர் சிவபெருமான் அப்படிங்கிறத பின்னாடி தான் அவர் தெரிஞ்சுக்கிறார். மகா சமுத்திரத்தில் விழுந்த மழைத்துளிகள் போல அவை அனைத்தும் ஒடுங்கி விட்டன. இந்த கையில் வச்சிருக்காரே இந்த கோதண்டம் இருக்கு இல்லையா, இது என்ன ஆச்சா அப்படின்னா, இவ்வளவு அஸ்திரங்களையும் பிரயோகம் பண்ணியும் இது யாருன்னு நமக்கு தெரியலையே அப்படிங்கிற அந்த அந்த மனசுக்குள்ள அந்த அந்த ஒரு எண்ணம் ஏற்பட்டது. அவருக்கு கொஞ்ச நேரம் இந்த பேரொளியிலே முன்னாடி நிற்கிறதுனால கொஞ்சம் பலகீனராக அவர் உணர்ந்து என்ன பண்ணுறார் அப்படின்னா, அவர் கையிலிருந்து அந்த கோதண்டமானது நழுவுறது, அம்பரா துணியெல்லாம் நழுவுறது, அதில் இருக்கிற அந்த சரங்கள் எல்லாமும் கீழே விழறது. அவராலேயே அதை கட்டுப்படுத்த முடியல. ஏதோ ஒரு பெரிய மகாசக்தி தனக்கு முன்னாடி நிற்கிறத அவர் உணர்ந்துட்டார். ஸ்டாப்னு யாரும் சொல்லலை, நிறுத்துன்னு யாரும் சொல்லலை, சொல்ல வேண்டிய அவசியமும் இல்லை. ஏன்னா ஏத்தாப்புல நிற்கிறவர் யார் அப்படின்னா சாட்சாத் பரமேஸ்வர். ராமர் கையிலிருந்தே இந்த கோதண்டம் கையிலேருந்து விழறது அப்படிங்கிறத பார்த்த மாத்திரத்தில் லக்ஷ்மணனும் மூர்ச்சையாகி கீழே விழுந்தான். இல்லை அடுத்தவன் அவன் ஏதாவது ஆரம்பிச்சிருவான் யுத்தத்துக்கு.
லக்ஷ்மணன் மூர்ச்சித்து தரையில் விழுந்தார் அப்படின்னு இந்த ஸ்லோகத்திலேயே இருக்கு. ஒரு மகாசக்திக்கு முன்னாடி தன் சக்தியெல்லாம் பலமிழந்து போனதை உணர்ந்த ராமபிரான் இப்போ என்ன அப்படின்னா, ஏதோ ஒரு நம்மளை விட உயர்ந்த சக்தி ஒன்று நிற்கிறது அப்படிங்கிறத உணர்ந்து முதல்ல மண்டியிட்டு உட்கார்ந்தார். பயங்கொண்டவராக கண்களை மூடிக்கொண்டார். இந்த பலா அதிபலா மந்திரங்கள்லாம் இப்போ என்னாச்சு அப்படின்னா எல்லாம் பரமேஸ்வரனுக்கு அர்ப்பணமாயிடுது. ராமபிரான் அவதார புருஷர், சகல கல்யாண குணங்களும் உடையவர், பராக்கிரமசாலி, இவரை விட யாரும் இந்த யுகத்தில் யாருமே கிடையாது அப்படின்னு பெருமை உடைய ராமபிரான் யாருக்கு முன்னாடி இப்படி மண்டியிட்டு நிற்கிறார் அப்படின்னா ஒரு மகாசக்திக்கு முன்னாடி அப்படி மண்டியிட்டு உட்காந்து கையை கூப்பி சங்கரரான எம்பெருமான மனசில் தியானம் பண்ணி சிவசகசிரநாம ஸ்லோகத்தை சொல்ல ஆரம்பிச்சார். பூமியில் விழுந்து சாஷ்டாங்கமாக விழுந்து விழுந்து எழுந்திருக்கிறாராம். ஏதோ ஒரு பெரிய மகாசக்தி நமக்கு முன்னாடி இருக்கிறது, அந்த எந்த மகாசக்தி இருந்தால் என்ன, அங்கே பரமேஸ்வரன் இருக்கார். யாதொரு தெய்வத்தை வணங்கினாலும் அங்கு மாதொரு பாகரே வந்து அனுகிரகம் பண்ணுவாருங்கிற ஒரு பெரிய மகா தத்துவத்தை உணர்ந்தவர் அவர் இல்லையா? என்ன தெய்வம் வேணாலும் இருக்கட்டுமே, அங்கே நம்ம சுவாமி இருக்கார், பரமேஸ்வரன் இருக்கார். மறுபடியும் ஒரு பேர் ஒலி கேட்டது. பேர் ஒலி இருந்துகிட்டே இருக்கு. ஒரு பேர் ஒலி அப்படின்னா சப்தம், துவனி, ஒரு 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 இடி இடிச்சது போல, பூமி பூகம்பம் ஏற்பட்டது போல ஒரு ஒலி. அந்த நேரத்தில் மலைகள் எல்லாம் அசைந்தது அப்படின்னு சொல்கிறார். இந்த காட்டுக்குள்ளே இருக்கார் இல்லையா, அந்த பெரிய பர்வதங்கள்லாம் அசைகிற மாதிரி ஒரு கோலம், மரங்கள் எல்லாம் ஆடுறது போல ஒரு அமைப்பு. இவ்வளவு கண்ணால் பார்க்க முடியாத ஒரு பேரொளிக்கு நடுவில் ஒரு சந்திரனுடைய குளிர்ந்த தாரகை, அப்படி ஒரு ஒரு சீதளமான ஒரு ஒரு பேரொளி, ஒரு ஒளிக்குள்ள ஒரு ஒளி, கண்ணை பறிக்கிற ஒளிக்குள்ள ஒரு கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருக்கிற ஒரு பேரொளி அப்படி காட்சி கிடைக்கிறது. இந்த குளிர்ந்த கிரண ஜோதியாக இருக்கு. அப்படி கண்களை திறந்து அதை பார்க்கிறார். ராமர் என்னென்னலாம் பார்த்தார் அப்படிங்கிறத சூதர் சொல்கிறார். இப்போ சொல்கிறதெல்லாம் சூத பௌராணிகர் தன்னுடைய ரிஷிகள்கிட்டெல்லாம் சொல்கிறது. ரிஷிகள்லாம் அப்படியே கூர்ந்து கவனிக்கிறா, என்ன வந்தது, என்ன காட்சி கிடைக்கிறது அப்படின்னா, இந்த பார்க்கடலை கடைஞ்ச போது அமிர்தம் வந்தது இல்லையா, அதுபோல் பார்க்கடலை கடைஞ்ச போது ஒரு வெண்ணெய் திரண்டு வந்தால் எப்படி இருக்குமோ அதுபோல் வெண்ணெய் திரண்டு வந்தது போல, நவநீதம் வந்தது போல ஒரு அலங்கரிக்கப்பட்ட வெள்ளி ரிஷபத்தை பார்த்தார். இப்போ சிவாலயத்துக்கு போன உடனே முதல்ல யாரை பார்க்குறோம் நம்ம?
தனக்கு முன்னாடியே தன்னை நினைக்க முன்னை தருவார். தேவாரத்திலே இருக்கு. அவரை போய் தரிசனம் பண்ண போகணும்னா முதல்ல யாரை பார்க்குறோம் அப்படின்னா நந்தியம்பெருமானை தான் பார்க்குறோம் முதல்ல. அவர்கிட்ட தான் வந்து நம்ம பர்மிஷன் வாங்கிட்டு, ஆஹ்வானம் வாங்கிட்டு, உள்ள பர்மிஷன் வாங்கிட்டு, அனுஜ்ஞை வாங்கிட்டு உள்ளே போகணும். அப்படி அலங்கரிக்கப்பட்ட வெள்ளை ரிஷபத்தை நம்ம கோவிலில் போனால் கருப்பாக இருக்கே அப்படின்னு நினைக்க வேணாம், அது விக்கிரக ரூபமாக இருக்கிறது. இந்த ஸ்வேத நந்தின்னு தான் அவருக்கு பேர். அந்த ராமன் அந்த ரிஷபத்தை முதல்ல தரிசித்தார்.